அதிகாரங்களும் தமிழ்நாட்டில் இயங்குகிற பல்கலைக்கழகங்கள், அவற்றுக்கான துணைவேந்தர்கள் அமர்த்தங்கள், அந்தந்த துறைகளுக்கான இயக் இயக்குநர்கள், பணியாளர்கள் அமர்த்த அதிகாரங்கள் அனைத்தும் தமிழக அரசிடமே இருத்தல் வேண்டும். அவற்றையெல்லாம் மீட்பதற்காக தமிழ்நாட்டில் இயங்குகிற கட்சிகள், இயக்கங்கள் அனைத்தும் போராடி அவற்றையெல்லாம் மீட்டு பெற்றாக வேண்டும். எனவே அக்கருத்துக்களை மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், கல்வித்துறை தொடர்பினர், பல்கலைக்கழகம், கல்லூரி தொடர்பினர் அனைவரிடமும் கொண்டு செல்வதுடன் அவர் அனைவரின் எழுச்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அவற்றில் ஒருங்கிணைந்து கவனம் செலுத்த தமிழக மக்கள் முன்னணி பெருமுயற்சி எடுத்து செயல்படும் என்றும், முற்றதிகார கல்வியாளர் அணி ஒன்றை உருவாக்குவோம், அதன் விளைவுகளை ஆறு திங்களுக்கு ஒரு முறை கூடி கலந்தாய்ந்து கூர்மைப்படுத்தி முன்னெடுத்துச் செல்வோம் என்று அறிவிக்கிறோம். இது முதல் தீர்மானம். இரண்டாவது தீர்மானம், பிறப்பு இறப்பு சான்றிதழ், கல்விச் சான்றிதழ், பிற அரசு பதிவுகள் உள்ளிட்ட அனைத்திலும் இந்திய குடிமகன் என சுட்டு என சுட்ட வழி பதிவு செய்து கொள்ளுகிற அதே போது தேசிய இனம் என்கிற பதிவில் தமிழர்கள் என்றே பதிந்திட வேண்டும் என்று தமிழக மக்கள் மக்கள் முன்னணி வலியுறுத்துகிறது. அதை நடைமுறைப்படுத்துகிற வரை விடாது போராடுவதற்கான தேசிய இன போராட்ட ஒருங்கிணைப்பு குழு ஒன்றையும் தமிழக மக்கள் முன்னணி முன்னின்று உருவாக்கும். அக்குழுவின் வழி மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர், உழவர்கள், தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களிடமும் திட்டமிட்டு தொடர்ந்து கருத்து பரப்பல்கள், தொடர்ந்து போராட்டங்கள் தீர்வு காணும் வரை நிகழ்த்தும். இது இரண்டாவது தீர்மானம். மூன்றாவது தீர்மானம், சுங்கச்சாவடிகள் வழி நடந்து கொண்டிருக்கிற வழிப்பறி கொள்ளைகள், ஜிஎஸ்டி என்கிற பெயரில் பறித்து கொண்டிருக்கக்கூடிய வரி சூறையாடல்கள், வருமான வரி, தொழில் பொருள்கள் ஏற்றுமதி வரி உள்ளிட்ட இந்திய அரசு கொள்ளையடித்து வருகிற அனைத்து வரிகள் பற்றிய நிலைகளையும் முழுமையாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் விளக்கப்படுத்துவது, அவற்றை முழுமையாக நிறுத்துவதற்கான வகையில் வரி எதிர்ப்பு ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை தமிழக மக்கள் முன்னணி முன்னெடுத்து உருவாக்கி ஐந்து ஆண்டுகளுக்குள் மிக பெரும் மக்கள் போராட்ட இயக்கமாக வலுப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும். நான்கு, ஆங்கிலேய அரசு அமைத்து கொண்ட ஆளுநர் என்கிற அமைப்பை முற்றும் முழுமையாக இல்லாமல் செய்கிற வகையில் ஆளுநர் அமைப்பு ஒழிப்பு குழு ஒன்றை தமிழக மக்கள் முன்னணி உருவாக்கி தமிழ்நாடு எங்கும் பரப்பல் செய்வதோடு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மொழிகளிலும் அக்கருத்துக்களை மொழிபெயர்த்து ஆங்காங்கே இருக்கிற இயக்கங்கள் அறிவாளர்களிடையே பரப்பி மிக பெரும் எதிர்ப்பு போராட்டங்களை ஐந்து ஆண்டுகளில் நடத்துவதற்குரிய வகையில் திட்டமிட்டு செயல்படும். ஐந்து, கடவுள் வழிபாடுகளில், கோயில் நடைமுறைகளில் தமிழை புறக்கணிப்பதும் இழிவுபடுத்துவதுமான நடைமுறைகளையும் மூட நம்பிக்கைகளை அனைத்து நிலைகளிலும் தடுத்து நிறுத்தியாகல் வேண்டும். மத பரப்பல்களை, மத ஊர்வலங்களை தடுத்து கடவுள் வழிபாடும் மத நிகழ்வுகளும் அவரவர்களின் தனிப்பட்ட நடைமுறையோடு கோயில்களின் அளவோடு கடைபிடிக்கிற தன்மையை மட்டுமே ஏற்றுக்கொள்ளுகிற அமைப்பை உருவாக்க வேண்டும்.
ஆறு, சாதி அடையாளங்களை நிகழ்ச்சிகளை முழுமையாக தடுத்து நிறுத்துவதும், சாதி பெருமை பேசு பேச்சுகளை தடுப்பதும், சாதி அடையாளங்களோடு உள்ள பெயர் பலகைகளை, தெருப்பெயர்கள், ஊர் பெயர்கள் அனைத்தையும் தடை செய்ய வேண்டும். சாதி கலவரங்கள் செய்வோரை, சாதிய வன்முறையாளர்கள், சாதிய ஆணவ படுகொலைகள் செய்வோரையும் மிக கடும் சட்டத்தின் கீழ் அடக்குதல் வேண்டும். எனவே இத்தன்மைகளை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கான வகையிலான அனைத்து முயற்சிகளையும் மத, சாதி, ஆணவ நடைமுறைகளுக்கு எதிரான குழு ஒன்றை உருவாக்கி தமிழக மக்கள் முன்னணி முன்னெடுத்து செயல்படும். கல்வி, அரசு பதிவுகளில் சாதியை மறுப்பவர்கள் என்கிற ஒரு அடையாளத்தை உருவாக்கி கல்வி, வேலை வாய்ப்புகளில் அவ்வாறு பதிவோரை பெருமைப்படுத்துவதும் அவர்களுக்கு தொடக்கத்திலேயே தனி இடஒதுக்கீடு செய்வதும் வேண்டும் என்று முன்னணி வலியுறுத்துகிறது.